The Times of India நாளேட்டிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் திராவிட மாடல் அரசு மேற்கொண்ட புரட்சிகள் குறித்தும் ஒன்றிய பாஜக அரசின் சதி திட்டங்கள் குறித்தும் சிறப்பு கட்டுரை ஒன்றை எழுதியுள்ளார். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கொண்டு வந்த நூற்றி எட்டு திட்டம், உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, கலைஞர் மருத்துவ காப்பீடு திட்டங்கள் மற்றும் தற்போதைய திராவிட மாடல் அரசின் மக்களை தேடி மருத்துவம், நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் என மக்களுக்கான திட்டங்களை வரிசைப்படுத்தியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதன் மூலம் பயன் பெற்றவர்களின் எண்ணிக்கை உள்ளிட்ட புள்ளி விவரங்களையும் விளக்கியுள்ளார். இதுபோன்ற திட்டங்கள் மூலம் அனைத்து தரப்பு மக்களின் நலன்களை காக்கும் வகையில் பொது சுகாதார வளர்ச்சியை தமிழ்நாடு அரசு உயர்த்தி வருகிறது என்றும் இது மற்ற இந்திய மாநிலங்களுக்கு முன்னோடியாக உள்ளதாகவும் முதலமைச்சர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். அத்துடன் மருத்துவக் கல்வியில் இடஒதுக்கீட்டை நீதிமன்றம் வரை சென்று பெற்றுத் தந்ததும் திராவிட மாடல் அரசு என்று சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஆனால் இவற்றுக்கு எல்லாம் எதிரான நடவடிக்கைகளில் ஒன்றிய பாஜக அரசு இறங்கியுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். பொது சுகாதாரத்தை மாநில அரசிடமிருந்து பறித்து உருவாக்கப்பட்டுள்ள தேசிய சுகாதார ஆணையம் நீட், நெக்ஸ்ட் போன்ற தேர்வுகளை நடத்தி சமூக நீதிக்கு எதிரான நடவடிக்கையில் ஒன்றிய பாஜக அரசு இறங்கியுள்ளதாகவும், நீட், நெக்ஸ்ட் போன்ற தேர்வுகளால் தாய்மொழி கல்வி பயின்ற மற்றும் கிராமப்புற மாணவர்களுக்கு மருத்துவக் கல்வி எட்டாக்கனியாக மாற்றப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். தேசிய சுகாதார ஆணையத்தின் திட்டத்தின் மூலம் மருத்துவ உயர்கல்வி வணிகமயமாக்கப்படுகிறது என்றும், தமிழ்நாடு மட்டுமல்ல அனைத்து மாநிலங்களின் சுகாதார தேவைகளை நிவர்த்தி செய்வதில் ஒன்றிய அரசு தவறிவிட்டது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த கட்டுரையில் சாடியுள்ளார். எனவே மக்களின் தேவைகளை நிவர்த்தி செய்யும் கொள்கைகளை வடிவமைக்க மாநில அரசுக்கு சுதந்திரத்தையும் சுயாட்சியையும் ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த கட்டுரையில் வலியுறுத்தியுள்ளார்.